கமெண்ட்ஸ் வந்திருக்கு, எப்படியெல்லாம் டிவோர்ஸ் வந்துட்டு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி போன வீடியோ எந்த வீடியோவை பேஸ் பண்ணி போட்டோமோ, how to get divorce in Tamil அப்படின்றதுல வந்துட்டு பேஸ் பண்ணி போட்டிருக்கோம். அதுலேயும் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் ஆன்சர் பண்ணிடுறேன், இவங்களுக்கும் ஆன்சர் பண்ணிடுறேன். இந்த ஒரு வீடியோ இந்த ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸோடைய கமெண்ட்டுக்கும் வந்துட்டு ஆன்சராக வந்துட்டு இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, டிவோர்ஸ் அப்ளை பண்ணி நான் வேற ஒரு பையன் கூட போனால் தப்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஏன் வருது அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா தான் இது மாதிரி அதிகமாக வந்துட்டு கொஸ்டின்ஸ் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதுக்கு முன்னாடியும் கூட நீங்கள் ipc four ninety seven என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா இதை சம்மந்தப்பட்டு தான் வந்துட்டு அந்த கேள்விகள்லாம் வருது. ipc four ninety seven அப்படின்னா என்னென்னா, திருமணமான ஒரு தம்பதி இருக்காங்க, அதில் வந்து ஒரு பெண் கூட வேறொரு நபர் வந்துட்டு தகாத உறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது adultery, ரேப் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த உறவை வந்துட்டு தகாத உறவு வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எந்த தண்டனையுமே வழங்கப்படாது. அவங்க வந்து தண்டனையிலேருந்து விதிவிலக்காயிடுறாங்க. இந்த ஆணுக்கு மட்டும் அஞ்சு வருஷம் ப்ளஸ் ஃபைனு, இல்லைனாக்கா போத் ரெண்டுமே வந்துட்டு அவங்களுக்கு வந்து தண்டனையாக விதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ipc four ninety seven சொல்லுதுங்க. இதை எதிர்த்து, ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு தண்டனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இதில் நீங்கள் இன்னும் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பெண்ணை அந்த குற்றத்திற்கான உடந்தையாக கூட வந்துட்டு நம்ம சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜோசப் சைன் அப்படின்றவர், இவர் வந்து ஒரு அமெரிக்க வாழ் இந்தியர், ஓகேங்களா. இவர் வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் மாதிரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று போடுறாரு, ஒரு பொதுநல வழக்கு வந்துட்டு ஃபைல் பண்ணுறாரு. இந்த பொதுநல வழக்கை என்னவா சொல்லி ஃபைல் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதாவது ஒரு தகாத உறவு நடந்திருக்கு, அந்த தகாத உறவு ரெண்டு பேருடைய விருப்பப்படி தான் வந்துட்டு நடந்திருக்கு. அப்படி கம்ப்ளைண்ட்டு சொல்ல போகும்போது எதுக்காக ஆணுக்கு மட்டும் வந்துட்டு தண்டனை விதிக்கப்படுது, பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவர் வந்து ஒரு பொதுநல பொதுநல வழக்கு ஒன்று போட்டார். இப்போது இதை வந்து நம்மளுடைய supreme court வந்துட்டு அக்செப்ட் பண்ணி அந்த கேஸை எடுத்துருது. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா Joseph Sain versus Union of India அப்படின்ற கேஸில் அவளை வந்துட்டு இருக்குது. இப்போது இதை விசாரித்த நீதிபதிகள் ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள் விசாரித்தாங்க. இந்த ஐந்து பேரும் ஒருமித்த கருத்தோட ipc four ninety செவனை நீக்கியிருக்காங்க. அது என்னைக்கு அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா twenty seven nine two thousand eighteen அன்னைக்கு வந்துட்டு அந்த ஆர்டர் வந்திருக்கு, ஓகேங்களா. அந்த ஆர்டர் படி அந்த ஆர்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ipc four ninety seven constitution லாவை வந்துட்டு மீறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சட்டம் எந்த சட்டமாக இருந்தாலுமே எல்லா சட்டமுமே நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கீழ் தான் வரும்ன்றது வந்துட்டு உண்மையான சட்டம், ஓகேங்களா. இப்போது இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து article fourteen, article fifteen and article twenty one மூணுக்குமே வந்துட்டு அகெயின்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணுறாங்க. இந்த ஆர்டிகல் ஃபோர்டீன் அப்படின்றது என்னன்னா, ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம எண்டில் சொல்லுவோம்ல, அதுதான். ஸோ ஆர்டிகல் ஃபிஃப்டீன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனுஷரை ஒரு மனிதரை வந்து கேஸ்டோ ரிலீஜனோ பால் விஷயமாவோ தனிப்படுத்தி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதே மாதிரி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்ன சொல்லுது அப்படின்னா, right to live and liberty அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இந்த ipc four ninety seven அப்படின்றது தனிப்பட்ட ஒருத்தருக்காக மட்டுமே வந்துட்டு குற்றமாக வந்துட்டு கருதப்படுறதுனால இது எல்லாமே வந்துட்டு எல்லாருமே சமம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆர்டிகல் ஃபிஃப்டீன் படி ஒரு பெண்ணுங்கிறவங்க வந்து ஆணுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி கிடையாது. இதில் வந்துட்டு ipc four ninety செவனில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, ஆணுடைய விருப்பத்தோடு வந்துட்டு, அதாவது கணவனுடைய விருப்பத்தோடு வந்து மனைவி வந்து இன்னொருத்தங்க கிட்ட வந்துட்டு தகாத உறவு வச்சுக்கலாம், அப்படி இருந்தால் தண்டனை கிடையாதுன்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆர்டிகல் ஃபிஃப்டீன் படி ஒரு மனைவி கணவனுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி கிடையாது, அடிமை கிடையாது, கணவன் என்ன சொன்னாலும் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது, அவங்க வந்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்துட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வகுத்த இந்த ipc four ninety seven இப்போ இருக்கிற கலாச்சாரத்துக்கு வந்துட்டு தேவைப்படாது, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல், அதாவது உடனே வந்துட்டு ஆணும் பொண்ணும் வந்துட்டு எப்படி வேணாலும் இருந்துக்கலாமா, தகாத உறவெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டுலாம் எடுக்காதீங்க. தகாத உறவு குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு supreme court வந்து ஆர்டர் கொடுத்துருக்கு. அதே சமயம் விவாகரத்து வேணும் அப்படின்னா இந்த தகாத உறவை வந்துட்டு நீங்கள் சிவிலாக வந்துட்டு ஃபைல் பண்ணி சிவில் கேசஸாக இதை எடுக்கலாம், கிரிமினல் கேசஸாக எடுக்க முடியாது. இந்த தகாத உறவை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு விவாகரத்து தாராளமாக கேட்கலாம். போன வீடியோவில் கூட வந்துட்டு ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, தகாத உறவு இருக்குது என்னுடைய கணவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்துட்டு இதை பேஸ் பண்ணி அவங்க கிட்ட வந்துட்டு டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து குற்றமே இல்லைன்னு சொல்லிட்டும் சொல்லலை, அதே மாதிரி இது குற்றம்னு சொல்லிட்டு சொல்லலை. அதை வந்துட்டு நீங்கள் ரொம்ப தெளிவாக வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். கொஞ்சம் லேட்டாகி தான் ஆன்சர் பண்ணுறேன்றது எனக்கே தெரியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் எப்படியாச்சும் பண்ணிடுறேன் எல்லாருக்குமே. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்திருக்கிற எல்லா கமெண்ட்டுக்குமே இந்த இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.